பஸ்ஸுல ஒருத்தவங்க மேல பேட் டச் பண்றானா, உன்னை வந்து தப்பா நடந்துக்கிறானா, நீ அங்கேயே அவனை பொளக்கணும், செருப்பை தூக்கி அடிக்கணும். இல்ல அங்க இருக்கிறவன் யாருன்னா நீ அடிக்கிற சம்பவத்தை பார்த்து வீடியோ எடுத்து அவன் போட போறான். உன்னை அவன் டச் பண்ண வரானா வீடியோ எடுத்துன்னு இருப்பியா ஆங்கிள் ஆங்கிளா? நீ கிட்ட கிட்ட போய் நீ ஏன் நின்னுட்டு செத்தே போயிட்டாரு. வீடியோ எதுக்கு இருக்குன்னு தெரியும். அந்த வீடியோல வேற சிரிக்கிறாங்க வேற, நம்ம லைட்டா அப்படியே ஸ்மைல் வேற வருது. வேணும்ட்டே கிட்ட கிட்ட போய் உராசிக்கின்னு அவர் இறங்குறாரு அங்க பஸ்ல இருந்து, வேணும்ட்டே கிட்ட. என்ன இது? அந்த வீடியோல டச் பண்ணணும் அவருக்கு, அந்த அம்மாவுக்கு டச் பண்ணணும். அது வந்து அந்த வீடியோ வந்து வைரல் ஆகணும். நீ யாருக்காக எதுக்காக அந்த வீடியோ எடுத்து போட்டியோ அவங்களே உன்னை செருப்பை கட்டி அடிக்கிறாங்க. இப்போ உண்மையா அங்க இருந்த ஒரு பொண்ணா இருந்திருந்தானா கண்டிப்பா அங்க வேற மாதிரி நடந்திருக்கும் சம்பவம். ஆனா நீ உன்னோட சுயநலத்துக்காக அதை சோசியல் மீடியால போடணுன்றதுக்காக அந்த வியூஸ் வாங்கணும், அந்த ஃபாலோவர்ஸ் வரணும், ஒரு உயிரே போயிடுச்சு. நிறைய பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்களே வீடியோ போட்டு பார்த்திருக்கேன், அசிங்கமா திட்டுவாங்க, அடிப்பாங்க, இது மாதிரிலாம் பார்த்திருக்கேன். ஆனா இந்த வீடியோல ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தனை வாண்டடா நீ, அவரே தள்ளிதான் போறாரு. அவரே ஒரு செத்தே போயிட்டாரா. வாழ்க்கையே இப்ப லைஃபே இல்லை அந்த ஆளுக்கு. அக்கௌண்ட் ஓப்பன்ல இருந்து இப்ப பிரைவேட்ல வேற போட்டாங்க. அசிங்கம், கேவலமா இருக்கு. இப்ப எல்லாருமே பஸ்ல வந்து பாரு, இப்ப கேரளால பாரு எல்லாம் அட்டை, அந்த அட்டை, அட்டை பெட்டி, அதுக்கப்புறம் இந்த டைல்ஸ் கல்லு, இதெல்லாம் எடுத்துன்னு போறாங்க. பா தடுக்காம இருக்கிறதுக்கு, கைப்படாம இருக்கிறதுக்குன்னு. பக்கத்துல என்ன ஒரு பொண்ணு சும்மா நார்மலா கேமரா எடுத்து ஆன் பண்ணால ஓடுவானுங்க. அவன் ஸ்டாப்பிங் வருதோ எது வருதோ, எப்பா நீ இறங்கி உடுப்பான்னு ஃபுட்பால்ல வச்சு இறங்கி ஓடுருவான். இப்போ இந்த சம்பவத்துல இருந்து எல்லாருமே.